ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ஸ்னேகா மூர்த்தி. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எங்களுக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்களுடைய கடை ஓப்பன் ஆக போகுது. ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன கடைக்கா வச்சுருக்கீங்க, என்ன கடை வச்சுருக்கீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி தான் கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்ன கடைங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு என்னுடைய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நாங்கள் என்ன கடை வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் நாங்கள் என்ன கடை வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதுதான் எங்களுடைய கடை, ஓகேங்களா? எங்கள் கடை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நாலு மாதத்துக்கு பெண்டிங் ஆகிடுச்சு எங்கள் கடை. நாலு மாதத்துக்கு எங்கள் கடை வந்து வைக்கவே இல்லை. எப்படி இருக்குது, இவ்வளோ நதிகுதியாக இருக்குது பார்த்துங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அதுக்கெல்லாம் கீற்று வந்து மேய்ஞ்சி அதெல்லாம் எவ்வளோ வேலை நடந்தது, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது கடை சுத்தம் பண்ணதுனால. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு கீ கடையெல்லாம் சரி பண்ணிவிட்டு தாராசுரம் மார்க்கெட்டுக்கு போயாச்சு. இப்போ வந்து சுவாமி மலைக்கு போயிட்டுருக்கோம். தாராசுரம் மார்க்கெட்டில் போய் ஜாமான் வாங்கிட்டு வந்து கடையை வந்து போட வேண்டியதான். ரொம்ப நாளாக ஆச்சு கடை ஓப்பன் ஆகி. கொஞ்சம் நம்மளுடைய சுச்சுவேஷனுக்காக கடையை கொஞ்ச நாள் மூடி வச்சுருந்தோம். மூடி வ மூடி வச்சப்போ கூட நான் வந்து எங்களுக்கு கடை இருக்குது இருக்குதுன்னு தான் சொன்னேனே தவிர நான் கடை காட்டவே இல்லை. இப்போ இன்றைக்கி நான் காட்டுறேன். ஏன்னா இதாங்க தாராசுரம் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் எப்போவுமே தாராசுரத்துக்கு தான் வருவோம். மூணு வருஷமாக ஆகுது நாங்கள் கடை வச்சு, மூணு நாலு வருஷம் ஆகுது நாங்கள் கடை வச்சு. தாராசுரம் மார்க்கெட்டுக்கு தான் வருவோம். நான் வந்ததில்லை, இன்றைக்கி மட்டும் தான் நான் வந்திருக்கேன். அது வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு, அதனால தான் நான் வந்தேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன். மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் வந்து முன் ச மு ஃபஸ்ட்டு முன்னாடி பக்கமாக போகலாம், நாங்கள் பின்னாடி பக்கமாக போயிட்டோம். ஃபஸ்ட்டு வெங்காய மூட்டை, இந்த உருளை மூட்டைலாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் காய்கறி வாங்கலாமேன்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். நான் மற்ற வீடியோலாம் எடுக்கலை, வீடியோலாம் நான் எதுவும் எடுக்கலை. க எப்படி சொல்கிறது, அங்கே அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு, மூட்டைலாம் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. க்ரௌடு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீ உள்ளே வராத அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்போ நான் வெளியிலேயே நின்னேன். வெளியில் நிற்கல, காய்கறி பார்த்துட்டு நின்னேன், கடையெல்லாம் பார்த்துட்டு நின்னேன். இவர் தான் போய் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து டாடா ஏசியில் ஏற்றுனாரு. எங்கள் எங்களுக்கு எப்போவும் காய்கறி வாங்கினா நாங்கள் டாடா ஏசியில் ஏற்றி விட்ருவோம்.
உன்னை போட தான் சொன்னாங்க, உன்னை ஏறி உட்கார சொல்லுங்க.
ஒரு நாலு கடை அஞ்சு கடை பேசிப்போம். டாடா ஏசி வந்து நாலு கடை அஞ்சு கடை பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வேனில் ஏற்றுவோம்.
ஏன் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறீங்களா?
வேனில் ஏற்றிட்டு வந்துட்டு நாங்கள் அதுக்கான கூலியை நாங்கள் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு டாடா ஏசியில் ஏற்றி விட்ருவோம். அப்புறம் நாங்கள் ஏதாவது சின்ன ஏதாச்சும் சின்னதாக ஜாமான் அதுக்கப்புறம் ஏதாவது மறந்துட்டோம் அப்படின்னா க வாங்கிட்டு வந்து நாங்கள் வண்டியில் ஏற்றி வச்சு வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் கா மூட்டையெல்லாம் க வண்டியில் போட்டார். அந்த காய்கறி மட்டும் நாங்கள் வண்டியில் ஏற்றிட்டு வந்துட்டோம். ஏன்னா டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ இவர் இவர் மட்டும்தான் அப்புறம் க வண்டி வண்டியிலே எடுத்துகிட்டு வந்துட்டோம் காய்கறி.
காய்கறி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம கடையை வந்து ரொம்ப நாள் ஆச்சா. இந்த ரேக் வந்து முன்னாடி பெருசாக இருந்துச்சு. இந்த க கல்லாப்பெட்டியும் முன்னாடி இல்லை, கல்லாப்பெட்டி கீழே இருந்துச்சு. ஃபுல்லாகவே சமமாக தான் இருந்துச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னா ரேக் ரேக்காக இருந்துச்சு. அதை நான் சைடில் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ரேக் ரேக்காக செக்ஷன் செக்ஷனாக தனியாக இருந்துச்சு. இப்போ எப்படி சொல்கிறது, குறுக்க அந்த அந்த நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பர் குழுக்க கழியெலாம் இருந்துச்சு நிறையா. ஒரு இது இந்த ரேக் மட்டுமே எங்களுக்கு பதினாலாயிரம் வந்துச்சு அடிக்கிறதுக்கு. பதினாலாயிரம் கொடுத்து இந்த ரேக் வந்து புதுசு புதுசாக நாங்கள் அடித்தப்ப எப்படி இருந்துச்சு, நல்லா ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. நிற்க கூட எங்களால் நிற்கவே முடியாது, எங்கள் ஹைட்டுக்கு இருந்திருக்கும். மேலே கீற்று கீற்று மேய்ஞ்சோம்ல, அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் போகிற வரவங்களுக்கு தெரியல, நம்ம ஆள் நம்ம ஆள் உட்காந்துருக்கிறது கூட தெரியாது. அந்தளவுக்கு நம்ம வந்து கீழே உட்காந்துருப்போம், தெரியாது ஆள் வர்றது. இப்போ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிறவங்கள வரவங்களாம் கடை தெரிய மாட்டேங்குது, காய்கறி இருக்கிறது தெரிய மாட்டேங்குது.
உடைக்காத பாப்பா. சரி சரி, நான் பாப்பா வச்சா.
ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அதனால தான் நம்ம ரேக்கை கம்மியாக வச்சு கம்மியாக வச்சு அடித்து நமக்கு நம்ம உயரத்துக்கு ஏற்ற மாதிரி எங்கள் அப்பா அடித்து சரி பண்ணி வச்சுருக்காரு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இந்தாங்க பச்சை மிளகா,
உக்கா நம்ம உட்காந்துருக்கிறது வெளியில் தெரியுது, நம்ம கடையும் கொஞ்சம் வெளியில் தெரியுதுங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பச்சை மிளகா.
ஸோ நம்ம இப்போ காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து எப்படி எப்படிலாம் கொட்டுறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம கடையை உங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணி நான் வந்து லாஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோவாக சென்ட் பண்ணுறேன், ஓகேங்களா?
வண்டியில் இப்போ போயிட்டியா?
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களுடைய இது வந்து நாங்கள் புதுசாக ஆரம்பிக்கலை, நாங்கள் வந்து வச்சுருக்கோம்.
அப்புறம் என்னதான் சொன்னாங்களா? எப்படி தான் அப்புறம் வண்டி வர்றது?
மூணு வருஷமாக நாங்கள் அந்த கடை வச்சுருக்கோம். கொஞ்சம் ஒரு மூணு மாதமாக எங்கள் எங்கள் சுச்சுவேஷனுக்காக எங்களுக்கு கொஞ்சம் கிரகம் சரியில்லைன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து மூணு மாதமாக கடை போடாமல் வச்சுருந்தோம். சரி என்ன ஆனாலும் ஆகட்டும், நமக்கு வந்து கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாகிடுச்சு. இவரோடைய சேல்ரி மட்டும் வச்சு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியலை. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு தான் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் தாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கடையை நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லாமே நன்மைக்கே நினச்சிக்கிறோம், ஓகேங்களா?
ஐயனாரப்பா, நல்ல வியாபாரம் போடணும் இன்னைக்கு. இங்கே பக்கத்துல இஞ்சி கொட்டி வச்சுக்க.
அடுத்து வந்து இஞ்சி நல்லா காரசாரமாக உள்ளது தான் ஃபஸ்ட்டு.
ஒரு ஒருத்துக்கு ஒரு ஒரு க- இது. என்ன மண் ஈரமாக இருக்கு போல.
இது இஞ்சி வச்சுதான். ஏய்.
செல்ல செல்ல தூக்கி போட்டு வீச போகிறோம் பாரு. வேணாம் போ.
மாங்காய் அப்பா எனக்கு மாங்காய் வேணாம். என்னடி என்ன வேணும்? பாப்பாவா? நெக்ஸ்ட் பீன்ஸா? என்ன பீன்ஸா? பீன்ஸ். நெக்ஸ்ட் முட்டைக்கோஸ். வாங்கிக்கிறேன். எனக்கு என்ன அப்பாட்ட தானே கேட்டேன், வாங்கிக்கிறேன். சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுடி. அச்சோ, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுச்சா. சார்ஜ் இல்லடி,
சை, என்ன ஏண்டி கத்துறான்?
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சான் செல்லு.
அதுக்கு என்ன பண்ணுமா?
கேளு.
இல்லை அடிச்சு போட்டுருவேன், சேட்டை பண்ணக்கூடாது.
காய் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ
காய் கம்மியாக இருக்கிற மாதிரி
புரியல.
கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ குறையிற மாதிரி இருக்குது.
ஸ்டார்டிங்கே வரல, இப்போ கொட்டிடக்கூடாது சினேகா, இப்போதான் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிலாம் எடுத்து அடுக்கி வச்சாச்சு. கடை எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? எப்படி இருக்குது, எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பிளாக்ல பார்க்கலாம். பாய்.